ஒரு வெப்சைட் உருவாக்குறது அப்படின்றது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயமா அப்படின்னு கேட்டா இல்ல சார். ஒரு ஸ்டார்ட் அப் business மேனா இருக்கலாம், இல்ல ஒரு business வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருக்க பர்சனா இருக்கலாம். ஒரு வெப்சைட்டை ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டா ரொம்ப ஓப்பனாகவே சொல்லணும்னா ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு வெப்சைட்டை நம்மளே உருவாக்கிட முடியும். 3 நாள்ல நம்மளே உருவாக்கிட முடியும் சார். ஸோ அதையும் நம்ம என்ன பண்றோம், அந்த கிளாஸ்ல வந்து வெப்சைட் பில்டிங் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு வெப்சைட் நீங்களே உருவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் ஏன் நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்றதுக்காக இன்னொருத்தவங்கள்ட்ட போறீங்க. ரிப்பீட்டடா அந்த விஷயத்தை வந்து முடிக்க முடியலன்னா திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ அவருக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களோட மணியும் நீங்க சேவ் பண்ணிக்க முடியும், பணத்தையும் நீங்க மிச்சப்படுத்திக்க முடியும். அட் the same time நீங்களே அதுல என்ன பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ணி நீங்களே மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். அவருக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியல, அதை கத்துக்குங்க அப்படின்றது தான் இந்த இதுல வெப்சைட் பில்டிங் அப்படின்றதையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் சார்.
நண்பர்களே, இந்த digital marketing ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital marketing அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அதில் வந்து பணம் கட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் உங்களுக்கு வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் 24 மணி நேரமும் நீங்கள் இந்த வகுப்பை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க. நன்றி.